Dr. Sri Kumar jothidam என்ற யூடியூபிலே உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு பிப்ரவரி மாத பொது பலன்களை பார்ப்பதற்கு முன்பு பிப்ரவரி மாத கிரகங்களின் சஞ்சார நிலையை பார்ப்போம். 5/2/2019 அன்று மீனத்திலிருந்து செவ்வாய் மேஷ ராசிக்கு வருகிறார். 7/2/2019 அன்று மகர ராசியில் இருந்த புதன் கும்ப ராசிக்கு வருகிறார். 13/2/2019 அன்று மகர ராசியில் சஞ்சாரம் செய்த சூரியன் கும்ப ராசிக்கு வருகிறார். 24/2/2019 அன்று புதன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகின்றார். 25/2/2019 அன்று சுக்கிரன் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு வர இருக்கிறார். இதன் இடையிலே ராகு கேது பெயர்ச்சி வாக்கியத்தின்படி பிப்ரவரி 13 நடக்க இருக்கிறது என்பதை அன்பர்கள் மனதில் கொண்டு இந்த மாத பலனை நீங்கள் உள்வாங்க வேண்டும். 2019 பிப்ரவரி மாதத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே அடங்கிய 9 பாதங்கள். மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் ராகு கேது பெயர்ச்சியும் வாக்கியத்தின்படி நடப்பதால் இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், மூடிய கதவுகள் திறக்கும், இவர்களுடைய வியாபாரம் சிறக்கும், நல்ல பண நடமாட்டம் வரும். இதுவரை மதிப்பு தராத குழந்தைகள் எல்லாம் மதிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அம்மா அப்பா இவர்கள் இருவரும் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலையை அடைவார்கள். உறவு நிலை பலம் பெறும். மேலும் இவர்கள் உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு முக்கியமாக நீண்ட காலம் எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் நடப்புக்கு வருகின்ற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது. மங்களகரமான காரியங்கள், திருமணம் நடத்தல், குழந்தை பேறு பெற்றல் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம், புதிய வாகனங்களை வாங்குதல் அல்லது புதிய இடங்களை வாங்கி விற்றல் வாங்குதல் போன்ற அந்த நிலைகள் எல்லாம் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகரமாக இருக்கிறது இந்த மாதம் என்றால் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இவர்கள் சிவ வழிபாடும் சிவ பிரதோஷங்களிலும் கலந்து கொண்டார் மன தைரியமானது கூடும், மகத்தான காரியங்கள் நடக்கும். இந்த ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் மாணவ மணிகளுக்கும் ஏற்றத்தை கொடுக்கின்ற, ஏமாற்றத்தை கொடுக்காத ஒரு மாதம் இந்த மாதம் தான். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு 7/2/2019, 8/2/2019 ஆகிய இரு தினங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி சந்திராஷ்டம் நடப்பதால் அன்றைய தினத்திலே நல்ல காரியங்களை தள்ளி போடுவது உத்தமம். ஆக்கப்பூர்வமான காரியங்களையும் தள்ளி போடுவது உத்தமம். யார் விஷயத்திலும் தலை இடாத இருப்பதே மிக மிக உத்தமம் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் இந்த பிப்ரவரி மாதம் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றியை தொடங்குகின்ற ஒரு மாதமாக இருக்கிறது. இதிலே வருகின்ற அந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம். அதிலே வருகின்ற பதிவுகளை அப்டேட் செய்ய நீங்கள் அந்த பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு சொன்னால் மேற்கொண்டு வருகின்ற பதிவுகளிலே என்னுடைய விளக்கத்தை நான் உங்களுடைய ஆசைக்கு தகுந்தாற் போன்று பூர்த்தி செய்ய கடமைப்படுகிறேன்.